ஒரு ஹெல்த்தியான நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோடு போட்டிங்கன்னா ஆஃபர் கிடைக்கும். நெல்லிக்காய் ரசம் செய்கிறதுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க ஒரு கப்பு, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரில் வேக வைங்க. இப்போ வெந்தாச்சு. இப்போ 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா மசிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி ஜூஸ் நல்லா இறங்கணும். இந்த ரசத்துக்கு புளி தேவையில்லை, தக்காளி மட்டுமே போதும். மிக்சி எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், 2 பச்சை மிளகா, 4 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி இருக்கணும் ஒன்றும் பாதியாக. இப்போ தக்காளி ஜூஸில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க தக்காளியில். இப்போ ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்க சீட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வரும். நம்ம கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி ஜூஸ் எடுத்துக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரியட்டும். சீரகம் அரை ஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகா. இப்போ தாளிச்சதை தக்காளியோடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா நொர நுரைச்சி வரணும் இந்த மாதிரி. இந்த டைமில் வேக வச்ச துவரம் பருப்பை ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக அரைச்சி வச்ச நெல்லிக்காவை ஆட் பண்ண போகிறோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி எப்படி நான் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.